இன்னும் 40-50 ஊர்களுக்கு செல்ல வேண்டும். உங்களோடு நீண்ட நேரம் பேச ஆசை. ஒவ்வொரு நாளும் கடந்த 10 ஆண்டுகளாக என்ன பேசுகிறேனோ அதைத்தான் இப்போதும் நான் பேசப்போகிறேன். ஒரே ஒரு இலக்குதான், பிஜேபி ஆட்சி மீண்டும் தொடரக்கூடாது. 10 ஆண்டு காலம் அவர்கள் நடத்திய ஆட்சி india முழுவதும் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை திட்டம் இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீட்டு நடைமுறை இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டமே இருக்காது. அவ்வளவு ஒரு ஆபத்தான ஆட்சி, நாசகார ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, மோடி ஆட்சி. அந்த ஆட்சி மீண்டும் வந்தால் தமிழக முதல்வர் அவர்கள் கலைஞர் உரிமை தொகை என்று மகளிருக்கு வழங்குகிற 1000 ரூபாயையும் தரக்கூடாது என்கிற நெருக்கடியை ஏற்படுத்துவார்கள். மாநில கட்சிகளே கூடாது என்பதுதான் பிஜேபியுடைய எண்ணம். மாநில அரசுகள் இருக்கக்கூடாது, மாநில கட்சிகள் இருக்கக்கூடாது. இப்ப மாநில கட்சி இருக்கிறதுனால ராஜ்யசபாவில் டிஎம்கேக்கு மெம்பர் இருக்கிறாங்க. ராஜ்யசபாவில மோடியால நினைச்ச சட்டத்தை நிறைவேற்ற முடியல, அங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதனால மாநில அரசுகளே அவங்களே நேரடியா governer வச்சு நடத்திக்கணும், அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு கனவு காண்றாங்க. அம்பேத்கர் எழுதிய சட்டம் தான் அவங்களுடைய உண்மையான எதிரி, அதை தூக்கி எறியணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் உணர்ந்துதான் நம்முடைய காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் rahul gandhi அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில் நடந்து போனார், manipur இலிருந்து மகாராஷ்டிரா வரையில் நடந்து போனார். அந்த பயணத்தை தொடங்கி வைத்தவரே தமிழ்நாடு முதல்வர், திமுக கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். நானும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டேன். காஷ்மீரில் நிறைவு பெற்ற நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டேன். மும்பையிலே நடைபெற்ற நிறைவு விழாவிலும் கலந்து கொண்டேன். அப்படி india கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகளும் ஒரு அங்கமாக இருப்பதற்கு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் முக்கியமான காரணம் என்பதையும் இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் சிதம்பரம் தொகுதி, விழுப்புரம் தொகுதி இரண்டிலும் வெற்றி பெற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சொந்தமான ஒரு சின்னம் கிடைக்க வேண்டுமானால் உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். நமது சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நாட்டை காக்கும் சின்னம், ஜனநாயகம் காக்கும் சின்னம், நெடுஞ்சேரி புத்தூர் மக்களின் சின்னம், நெடுஞ்சேரி புத்தூர் மக்களின் சின்னம், ஆட்கொண்ட நத்தம் மக்களின் சின்னம்.